Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன காலைல இந்த கபடி மேட்ச்சு, கபடி பற்றி எதுவும் காணணும்னு பார்க்குறீங்களா? ஏன்னா நேற்று மேட்சே நடக்கலைல்ல பிகேஎல், அதனால தான். தேர்ஸ்டே எப்போதுமே கிடையாது. ரெண்டு மேட்ச் இருக்குது, Telugu Titans versus Bangalore Bulls, U P Yoddha versus Patna Pirates. இதை ரிவ்யூவில் நாளைக்கு பார்ப்போம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன், சாகருக்கு பற்றி கொஞ்சம் பேசலான்னு. அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண ரெண்டு பேருக்கு thanks சொல்லிட்டோம், அது ரொம்ப முக்கியம். ஜெயபாண்டின்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும் திவா திவாங்கிற ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு சேனல் வளர்ச்சிக்கு. Thank you so much Jayapandian, Diva Diva. Friends, fan, viewers, subscribe நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களே நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லியிருக்கோம் சொல்லும். ரைட், அண்ட் நிறைய வீடியோஸ் போடுறோம், எல்லாத்துக்கும் கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்களோ இல்லையோ எங்கள் டியூட்டி நாங்கள் பண்ணுவோம். அண்ட் விஷயத்துக்கு போகலாம். தமிழ் தலைவாஸ் ஏ சாகர் பற்றி என்ன சொல்ல போகிறேன், இரநூறு டேக்கிள் பாயிண்ட் தாண்டிட்டாருங்க. It's a big milestone. அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒவ்வொரு சீசனில் நாற்பது ஐம்பது இருக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து இன்ஜுரிலாம் நிறைய வந்துடும். அண்ட் ஸ்பெஷலி போன சீசனு அவரால் தான் பதினேழு மேட்ச் விளையாண்டார். திடீர்னு பவன் ஷெராவத் ஃபஸ்ட் மேட்ச்சில் இன்ஜுரி உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பதினேழு மேட்ச் அவர் தான் லீடு பண்ணி திக்கு தெரியாத காடு மாதிரி இருந்தோம். அந்த கோச் வேறு போயிட்டார், பழைய கோச். ஆறு மேட்சுக்கு அப்புறம் தான் இவர் வந்தார் நம்ம அர்ஷன் குமார். அதுக்கப்புறம் நரேந்திரா எப்படி எங்கெங்கே யூஸ் பண்ணோம், அஜிங்க பவர் எப்படி யூஸ் பண்ணோம், சாயல் குல்லியா, அபிஷேக், மோஹித், இமான்ஷு, மூணு இமான்ஷு, யார் எந்த இமான்ஷு எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணி நல்ல ஸ்டேஜ் கொண்டு வந்து இன்ஜுரி ஆகிட்டார் போன season. That was very disappointing. But அதுக்கப்புறம் அந்த லெகசி அவர் கொண்டு போனார் அஜிங்க்யா பவார். செமிஃபைனல் வரைக்கும் போனோம். அப்போ கூட எனக்கு ஞாபகம் இருக்குது, அவர் சாகர் இன்ஜுரி ஆனோன்னு சொன்னார், கிசி भी तरह मुझे खड़ा कर दो, मुझे खेलना है, खेलने का काम मैं देख लूंगाன்னார். அதாவது டாக்டர்கிட்ட சொன்னார், எப்படியாவது என்னை நிற்க வச்சிருங்க, விளையாட வேண்டியது என்னோட வேலை, நான் விளையாடிக்கிறேன்னு. அந்த அளவுக்கு அவர் இன்வால்வ்டாக இருந்தார். ரெண்டு நாள் ஆச்சு அது தெரியறதுக்கு அவருக்கு அவ்வளோ பெரிய இன்ஜுரின்னு. நீ நீ இன்ஜுரி ட்விஸ்ட் ஆச்சு உங்களுக்கு தெரியும், ஆங்கிளும். அண்ட் போன சீசன் ஸோ இது வரைக்கும் அவர் பிகேஎல்ல செவன் எயிட் நைன் டென் நாலு சீசன் விளையாடிட்டு இருக்கார் தமிழ் தலைவர். இரநூறு பாயிண்ட் தாண்டிட்டார். ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்து ஒன்று சொல்லிட்டு அதை பற்றி கொஞ்சம் பேசலான்னு தான். அண்ட் இன்ஜுரி ரொம்ப ரொம்ப இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து ரொம்ப இன்ஜுரி ஆகும் உங்களுக்கு. ஏன்னா கிரிக்கெட்லனா கூட வெரி ரேர்லி தான் போலிங் போடும் போது பேட்டிங். இது வந்து ஃபார்ட்டி மினிட்ஸில் எப்போ வேணால் ஆறு பேர் வந்து பொத்தன்னு உங்கள் மேலே விழுவாங்க, பா பிடிச்சி ஈர்த்து விட்ருவாங்க, தள்ளி விட்டாங்கன்னா வெளில போய் விழுந்தீங்கன்னா முட்டி வலி, ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுதான் திடீர்னு ஆங்கிள் ட்விஸ்ட் ஆகும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அதையும் மீறி நடக்கிறது injury. Injury nobody is control. ரொம்ப வருத்தப்பட்டார் அவர் போன சீசனை கண்டினியூ பண்ண முடியல. இந்த சீசனே பாருங்கள், இப்போ ஆல்ரெடி நாற்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்துட்டார் பன்னெண்டு மேட்ச்சில். ஒரு மேட்ச் விளையாட முடியல ஏன்னா இன்ஜுரினால. ரெண்டாவது மேட்ச்சில் இவருக்கும் நரேந்திரருக்கு இன்ஜுரி நரேந்திரன் சொன்னார். ஸோ அதனால ஒரு மேட்ச் விளாட முடியல. சில மேட்ச்சில் வந்து சப்ஸ்டிடியூட்டாக வந்தார், வேறு வழி இல்லாமல் கோச் அமிச்சார் போய் ஏதாவது பாயிண்ட் டிஃபென்ஸ் பண்ணுன்னு. அப்போல்லாம் சாயல் குலியா தான் வைஸ் கேப்டனாக இருந்தார். இதே டோர்னமெண்ட்டில் சொல்கிறேன், எல்லா மேட்சுமே ஃபுல்லாக விளையாடவே இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் மட்டும் ஃபுல்லாக விளையாட்டிருந்தா இந்நேரம் அறுபது பாயிண்ட்டுக்கு போயிருக்கோம், நம்ம இன்னொரு மூணு நாலு வின்னு வந்திருக்கோம் நமக்கு.
நிறைய மேட்ச்சு ஒரு பாயிண்டில் தானே விட்டோம் நம்ம. ஸோ இவரோட இன்ஜுரி இப்போ ஃபிட் ஆகிட்டாரு. ந போன மேட்ச் நல்லா விளையாடு, ரீசெண்டாக நல்லா விளையாடிட்டு தான் இருக்காரு. இவரு சாஹில் குலியா தான். சாகர் ரைட் கார்னர்னா அவர் Sahil Gulia left corner. Very good perfect ஜோடி. That is very important. And இன்னும் நிறைய மேட்சஸ் இருக்குது, பதினொன்று இப்போ ஒம்பது மேட்ச் இருக்குது. அதில் நம்ம ஏழு ஜெயிச்சா குவாலிஃபை ஆகிடும். அதுக்கு இவரோட contribution is very very important, not only as a player, as a captain. அவர் நல்ல காம் அண்ட் குவைட் கம்போஸ்டாக உங்களுக்கு வழி நடத்தி கொண்டு போவார். வெளில அப்படியே அக்ரெசிவாக குதிக்கிறது போகிறதெல்லாம் கிடையாது. பட் அமைதியாக அவர் வேலையை பார்த்துட்டு போவார். இந்த பிகேஎல் டென்னு இந்த ஒரு ரெக்கார்டு வந்து கடகடன்னு கொஞ்சம் பார்த்துருப்போம். தமிழ் தலைவாஸில் பிகேஎல் செவன்லேருந்து விளையாடுறாரு. ஃபஸ்ட்டு வந்து பதிமூணு மேட்ச் தான் விளையாண்டாரு, இருபத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்தார், ஒரு ஐஃபை. ஏன் பதிமூணு மேட்ச் தான்? அதில் மஞ்சித் சில்லர், மோஹித் சில்லர், ரன் சிங் இவங்களாம் விளையாட்டுருந்தாங்க எக்ஸ்பீரியன்ஸ். இவர் ஃபோர்த்து சான்ஸ் தான் கிடச்சிது அவர் டிஃபென்ஸில். அதுக்கப்புறம் பிகேஎல் எயிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு match eighty two by far இவரோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அந்த பிகேஎல் எயிட் தான். இன்ஜுரி ஃப்ரீயாக விளையாண்டாரு. இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட் எட்டு ஹைஃபை, செகண்ட் ரேங்க் அந்த பாயிண்ட் லிஸ்ட்லேயே. இன்னும் ஃபஸ்ட்டு வந்தானே அவருக்கு பேண்டே கிடச்சிருந்துருக்கும். அதில் யார் ஃபஸ்ட்டு கேட்பீங்க? சியானே. அவர் எயிட்டி நைன் பாயிண்ட், ஆனால் இருபத்தி நாலு மேட்ச் விளையாண்டார். அவர் ரெண்டு மேட்ச் எக்ஸ்ட்ரா விளையாண்டாங்க. பிகேஎல் நைன் போன சீசன் தான் பதினேழாவது மேட்ச்சில் இன்ஜுரி ஆகிட்டார், ஐம்பத்தி மூணு பாயிண்ட் எடுத்தார். அப்படியும் ஹைஃபை அஞ்சு. அப்புறம் பிகேஎல் இப்போ நடக்கிற சீசனில் பன்னெண்டு மேட்ச் இது வரைக்கும் விளையாடிருக்காரு, நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டு, நாலு ஹைஃபை. இன்னும் ஒம்பது மேட்ச் இருக்குது, போக போக பார்ப்பேன் என்ன ஒன்று. அஷன் குமார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னார் கோச்சு, கார்னர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கவரோட. ஏன்னா கவர் நடுவில் அபிஷேக்லாம் வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ணாதனால நிறைய மேட்ச் தோத்துட்டு இருந்தேன் இந்த சீசனை. நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணும்போது ஜேர்னலிஸ்டே கேட்டாங்க அஷன் குமார், கார்னர் தான் ரொம்ப எங்களுக்கு முக்கியம், கார்னர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னாரு. அது ரொம்ப அவரே அவர் வாயாலே சொன்னது, right and left corner is very important. Perfect ஜோடிக்கும் போது லெஃப்ட் இவரே நாற்பத்தாறு பாயிண்ட் எடுத்திருக்காரு இந்த சீசன் நம்ம சாஹில் குலியா. ஸோ அவர் ஐஃபை வந்து அஞ்சு டைம் எடுத்திருக்காரு ஐஃபை. அண்ட் பாப்பா, ஆனால் அவர் ஃபுல்லாக பதிமூணு மேட்ச் விளையாட சில மேட்ச்சில் அவர் கேப்டனாக இருந்தார். ஏன்னா முதல்ல வைஸ் கேப்டனாக அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவர் ஒரு வைஸ் கேப்டன், அஜிங்க்யா பவார் ஒரு வைஸ் கேப்டன்னு. இம்பார்ட்டன்ட் ரோல் இன் சாகரோட ரோலு நட வரப்போகிற ஒம்பது மேட்சஸ்லையும். ஸோ இன்னும் ரெண்டு நாள் ரெஸ்ட் வர ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபஸ்ட்டு மேட்ச் அவங்களுக்கு இந்த ஹைதராபாத் லெக்கில் பெங்களூர் புல்ஸுக்கு. அதை பற்றின ஸ்டாட்ஸ் புள்ளி விவரம் நேற்றே போட்டோம், பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துருங்க. இனிமேல் நாளைக்கு பொறுமையாக ப்ரிவியூ, ஸ்டார்டிங் செவன் நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. உங்களுக்கு சாகர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அதை நீங்கள் சொல்லுங்கள். What did you learn from him, what did you admire him, என்ன உங்களுக்கு பிடிச்சது? அண்ட் பிகேஎல் நைன் பதினேழு மேட்ச்சில் ஒரு கான்ஃபிடன்ஸ் பிளேயர் கொண்டு வந்து கரெக்டான நேரத்தில் யார் என்ன தான் கோச் சொல்லி அமிச்சாலும் மேட் உள்ள இவர் தானே லீடு பண்ணணும். அது நரேந்திரன்லாம் பிரமாதப்படுத்தி எங்கே இரநூத்தி நாற்பது பாயிண்ட் மேலே எடுத்தார் நரேந்திரன். இவர் தான் மெயினாக மெயின் ரீசன். அந்த கான்ஃபிடன்ஸ் அப்படியே அஜிங்க்யா பவார் எடுத்துகிட்டு போய் செமி வரைக்கும் கொண்டு போனோம். செமிஃபைனலில் ஜஸ்ட் லாஸ்ட் ஃபியூ மினிட்ஸில் மிஸ் தானே, you never know ஜெயிச்சிருந்தா என்ன இருக்கும்னு ஹிஸ்ட்ரி. ரைட், பார்ப்போம் இந்த சீசன் இன்னும் ஒம்பது மேட்ச் இருக்குது, போக போக பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. அண்ட் இதுதான் சாகரை பற்றி உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். டூ ஹண்ட்ரட் டேக்கிள் பாயிண்ட் தாண்டிட்டார், அதனால தான் இந்த ஸ்பெஷல் வீடியோ. Congrats to Sagar. மேலும் மேலும் நீங்கள் நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்கணும், மேலும் மேலும் நிறையா இன்னும் சாதிக்கணும் நீங்கள். வாழ்த்துக்களை சொல்லிட்டு வீடியோ போயிடுறேன். பரிவர்த்தத்திற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.